ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே நாங்களுமே நல்லாயிருக்கோம். என்னோட day in my லைஃப்பில் நான் அந்த நாள் ஃபுல்லாக என்ன பண்ணேன், அந்த டே எனக்கு எப்படி போகுங்கிறத தான் இந்த வீடியோவில் அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ எடிட் பண்ணி போடுறதுக்கு டைம் ஆகுறதுனால அப்பப்போ எடுக்கிற வீடியோவை நான் ஷார்ட்ஸ் வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. முடிஞ்ச அளவு லாங் வீடியோ கொடுக்கறதுக்கு நானுமே ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். என்னோட ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மாதத்துக்கு ரெண்டு வீடியோவாவது போடுறதுக்கு நானும் முயற்சி பண்ணுறேன். எனக்கு ஆரம்பத்துலேருந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த என்னோடய சப்ஸ்கிரைபர் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. உங்களோட அன்பான சப்போர்ட்டை எனக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த விலாக் பார்த்தீங்கன்னா மண்டே அன்னைக்கு எடுத்தது. காலையில் காப்பி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா மற்ற வேலைகளை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இப்போ ஃபில்டர் காப்பி போட்டு குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் நான் வழக்கமாக பார்க்குற வேலைகளை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பமாவை அரைச்சி போடலான்னு சொல்லிட்டு ஆப்பத்துக்கு ஊற வச்சுருக்கேன். அதோட வடைக்கும் உளுந்து ஊற வச்சுருக்கேன். நேற்று பார்த்தீங்கன்னா மருதாணி செடியை ஃபுல்லாகவே கட் பண்ணி விட்டாச்சு. மருதாணி செடி பார்த்தீங்கன்னா நல்லா வேர் விட்டு நல்லா மரம் மாதிரி வளர்ந்துருச்சு.
ஆனால் அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொடி இருக்கிறதுனால துணி காய போடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குங்கிறதுனால எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே கட் பண்ணி விட்டாச்சு.
மரத்தை வெட்டி போட்டதுக்கு அப்புறமா அதை கொஞ்சம் உருவி வைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆனால் நேற்று ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்லா இருட்டிக்கிட்டு மழை வர மாதிரி இருந்துச்சா, சரி அப்புறம் உருவிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்போ அதை கொஞ்சம் மொளை உருவிட்டு அதுக்கப்புறமா அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விடணும்.
இப்போ இந்த அளவுக்கு மட்டும் தான் நான் உருவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதோட குச்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வெளியில் கொண்டு போய் போட்டாச்சு. குப்பை எடுக்கிறவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த மருதாணி செடியெல்லாம் வெட்டும்போது அதோட இலைகளை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் நம்ம கொடுப்போம். ஆனால் நான் இங்கே இருக்கிற பக்கம் மலாய்க்காரங்க, சைனீஸ்காரங்க தான் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மருதாணியை பற்றி தெரியுமான்னு தெரியலை. அதனால எல்லாமே வேஸ்ட்டாக தான் போகும். எனக்கும் இவ்வளவும் வேஸ்ட்டு பண்ணுறமேன்னு சொல்லிட்டு மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நேற்று வெட்டி போட்டதுனால இலையும் பார்த்தீங்கன்னா வாடி போன மாதிரியே இருந்துச்சு. அதனால் அது உருவுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதனால் இந்த அளவுக்கு மட்டும்தான் நான் உருவிட்டு வந்திருக்கேன்.
மரவையில் பாதி எடுத்து காய வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பொடி பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா ஹேர் பேக், ஹேர் ஆயில்லாம் செய்யும் போது இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இதை தனியாக காய வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு வீடியோலாம் நான் சொல்லியிருப்பேன், தலைமுடிக்கு ஆயில் ரெடி பண்ணும்போது உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு.
இப்போ மருதாணி இலை இருக்கும்போது ஆயிலை ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு
கூடவே கொஞ்சமாக செம்பருத்தி இலையும் பறிச்சுட்டு அதையுமே உருவி வச்சுருக்கேன். எண்ணெய் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் நான் சேர்த்துருக்கேங்கிறத அப்புறமா பார்க்கலாம். ஆப்பத்துக்கு ஊற வச்சுருந்த அரிசியை அரைச்சி போட்டுடலான்னு சொல்லிட்டு இப்போ அதை தான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே ஆப்ப மாவு ரெசிபி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் புதுசாக என்னோடய வீடியோவை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுங்கிறதுக்காக திரும்பவும் ஒரு தடவை நான் சொல்கிறேன். ஆப்ப மாவுக்கு ரெண்டு கப்பு பச்சரிசிக்கு ஒரு கப் அளவு சோறு சேர்த்துக்கோங்க. அது நீங்கள் சுடுசோறு சேர்க்குறதா இருந்தாலும் சரி, தண்ணி ஊற்றி வச்சுருந்ததா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மாவு அரைக்கும் போது ஒரு கப்பு தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப்பு நீங்கள் தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா பட்டு போல் அரைச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் போல் உப்பு, கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து நீங்கள் கலந்து வச்சிட்டிங்கன்னா நல்லா புளிச்சு வந்துடும். சில சமயம் மாவு புளிக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அது மாதிரி சமயத்தில் நீங்கள் வெயில் இருந்துச்சுன்னா வெயிலில் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமே புளிச்சு வந்துடும். நீங்கள் நான் சொன்ன அளவுகளோட ஆப்ப மாவு அரைச்சி ஆப்பம் சுட்டு பாருங்கள். நல்லா சாஃப்டான ஆப்பம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மாவு புளிச்சு வந்ததுக்கப்புறமா எப்படி பொங்கி வந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட அப்புறமா நான் காட்டுறேன். வடைக்கு ஊற வைக்கும் போது உளுந்து அதிக நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அரை மணி நேரம் ஊறினாலே போதும். ரொம்ப நேரம் உளுந்து ஊறுனா உங்களுக்கு எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். அதனால் அரை மணி நேரம் ஊற வச்சா மட்டும் போதும். வடை நல்லா சாஃப்டாக அதே சமயம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும்னா ஒரு கப்பு உளுந்துக்கு அரை கப்பு அரிசி மாவு, கொஞ்சமாக சோடா பொடி சேர்த்து நீங்கள் சுட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான வடை வரும். உளுந்து மாவில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வடை உங்களுக்கு எண்ணெய் குடிக்காமல் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். வடை மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் இது மாதிரி தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு கொஞ்சம் தண்ணியாக போயிட்டால் கூட உங்களுக்கு இது மாதிரி உருட்டவே வராது. அரைக்கும் போது தண்ணியை பார்த்து சேர்த்துக்கோங்க. வடை பார்த்திங்கன்னா வெறுமனே சாப்பிட்றதுக்கு எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. அதனால் அதுக்கு கொஞ்சம் தேங்காய் சட்னி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். சட்னிக்கு அரைக்கும் போது அதில் கொஞ்சம் இஞ்சி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா செரிமானமும் ஆகும். வடை எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரு கப்பு உளுந்துக்கு அரை கப்பு அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். வடை மாவு அரைச்சதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை, மிளகு எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா வடை சுடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சோடா பூ சேர்த்துக்கோங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா வடையில் எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் சுடுறதுக்கு முன்னாடி அது சேர்த்துக்கோங்க. சூடாக வடை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வாட்டர் மெலனும் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சாப்பிட்டுட்டு இப்போ ஆயில் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சுருக்கேன். ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன், அது எவ்வளோ எடுத்து வச்சுருக்கேங்கிறத இப்போ நான் எல்லாத்தையுமே நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஒரு லிட்டர் அளவுக்கு தான் நான் இப்போ எண்ணெய் ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா நான் எழுநூற்றி ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். சுத்தமான மரச்செக்கு எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் விளக்கெண்ணையும் ஐம்பது கிராம் கடுகு எண்ணெயும் சேர்த்துருக்கேன். கூடவே இரநூறு கிராம் கருவேப்பிலை, இரநூறு கிராம் மருதாணி, இரநூறு கிராம் செம்பருத்தி இலை.
கூடவே ஒரு பத்து இலை மாதிரி வெத்தலையும் பறித்து வச்சுருக்கேன். அப்புறம் வெந்தயம் இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ஆலோவேராவும் இரநூறு கிராம். இந்த நைட்டே நான் ஆலோவேராவில் இந்த வெந்தயத்தை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கருஞ்சீரகம் ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரோஸ் பெட்டல்ஸ் நல்லா காய வச்சுட்டு அதுவும் ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு, ஒரு துண்டு இஞ்சியும் எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தில் சல்பர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அது பொடுகு வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அது கூடவே இஞ்சியும் முடியோட வேர்க்கால்களை நல்லா பலப்படுத்தி முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது.
செம்பருத்தி பூவும் ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. என்கிட்ட இந்த அளவுக்கு தான் இருந்துச்சு, அதனால் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன்.
அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். நெல்லிக்காய் பொடி மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதுதான் என்கிட்ட இருந்துச்சு. நெல்லிக்காவை நல்லா காய வச்சுட்டு இது மாதிரி பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். நெல்லிக்காய் பவுடர் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் முழு நெல்லிக்காய் இருந்தால் கூட நீங்கள் அதை கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பன்னெண்டு நெல்லிக்காய் மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா ரோஸ்மேரி, இது நல்லா வாசனை கொடுக்கும். அதனால் இந்த நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். இந்த ரோஸ்மேரி பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்கும் ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறமா இது பார்த்திங்கன்னா அவுரி இலை பொடி. எனக்கு இலையாக கிடைக்கல, அதனால் இந்த பொடியை தான் நான் சேர்த்துருக்கேன். இதுவும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நான் எடுத்திருக்கேன். வாரத்தில் ஒரு நாள் மருதாணி இலையும் இந்த அவுரி இலையும் சேர்த்து ஒன்றா அரைச்சி நீங்கள் தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா முடி நல்லா கருப்பாக வளரும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி தான். நான் அரிசியை கழுவிட்டு அதில் தேங்கி அடியில் இருந்ததை நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் முடிக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் இதில் அரிசி கழுவுன தண்ணியில் முடியை அலசுனீங்கன்னா முடி நல்லா சைனிங்காக நல்லா பளபளன்னு இருக்கும். இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தது தான், இப்போ சரியாக போயிடுச்சு. ஒரு ஹேண்ட் வாஷ் பாட்டிலில் தான் நான் அதை ஊற்றி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு இது கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது மாதிரி ஹேண்ட் வாஷ் பாட்டிலில் எண்ணெயை நீங்கள் ஊற்றி வச்சுட்டிங்கன்னா எண்ணெய் வேஸ்ட் ஆகாமல் தேவைக்கு தக்கன எடுத்துக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லா பொருட்களையும் ஒன்று ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மருதாணி, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை மூணையுமே தண்ணி சேர்க்காம கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் அரைகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் தண்ணி சேர்க்காம பல்சு விட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நல்லா குறை குறைன்னு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு குறை குறைப்பாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அதில் வெத்தலையும் போட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வெத்தலை எதுக்காக சேர்த்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இதில் சேர்த்துருக்கிற பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியாக இருக்கக்கூடியது. சில பேருக்கு இந்த எண்ணெயை தடவும் போது கொஞ்சம் சளி பிடிக்கிற மாதிரியும் இருக்கும். அந்த சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த வெத்தலையை சேர்க்குறோம். அதுவும் இல்லாமல் ஹேர் ஃபால் எதுவுமே இருக்காது. அதுக்காகத்தான் இந்த வெத்தலையும் இது கூட சேர்த்து இப்போ நம்ம அரைச்சிக்க போகிறோம். அதுக்கப்புறமா ஆலுவேராவையும் வெந்தயத்தையும் ஊற வச்சுருந்தால அதையும் சேர்த்து இது கூடவே அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அதனால் நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம்ல க அரிசி கழுவுன தண்ணி, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோன்னா இதை எண்ணெயில் போடும்போது பார்த்திங்கன்னா படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கெட்டியாகவே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வெங்காயம் இஞ்சிலாம் சேர்க்குறோம் இல்லையா, அதனால் தண்ணி அதிலேயே இருக்கும். அதனால் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க.
இது கூடவே பார்த்திங்கன்னா இன்னும் மூணு முக்கியமான பொருள் ஒன்று சேர்க்கணும். அதை நான் எல்லா பொருட்களும் எடுத்து வைக்கும் போது அதை காட்ட மறந்துட்டேன். அதை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததுனால அதை சுத்தமாகவே மறந்து போயிடுச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை, துளசி இலை, அப்புறம் கீழாநெல்லி இலை மூணையும் தான் இதில் கூட நான் சேர்க்க போகிறேன். இந்த இலையை எதுக்கு சேர்க்குறோன்னா, சில பேருக்கு சின்ன வயசுலேயே தலைமுடி நரைக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி சீக்கிரமே முடி நரைக்காமல் இருக்கிறதுக்கும் சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த எண்ணெயோட ஸ்மெல் சில பேருக்கு பிடிக்காது. அதோட வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது கூடவே கீழாநெல்லியும் பறிச்சுட்டு வந்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். கீழாநெல்லியும் நல்லா முடி வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கீழாநெல்லி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வாசலில் தான் இருந்துச்சு. இப்போ அதை தான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். அதில் இருக்கிற மண்ணெல்லாம் அலசிட்டு வேரோடவே கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் சாறு எடுத்து மஞ்சக்காமாலை இருக்கிறவங்களுக்கு இன்டேக்காக கொடுத்தோன்னா அது கூடிய சீக்கிரமே சரியாயிடும். இந்த இலைக்கு அடியில் பார்த்திங்கன்னா கடுகு மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். இது எல்லா இடத்துலையுமே களைச்செடி மாதிரி முளைச்சிருக்கும். இந்த பொருட்கள்லாம் எதுவுமே இல்லை, கீழாநெல்லி மட்டும்தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல. அது கூடவே வெந்தயத்தையும் சேர்த்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சிட்டு டெய்லியுமே தலைக்கு தேய்ச்சிக்கிட்டு வரலாம். அதுவுமே முடி உதிர்வை தடுத்து முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இலையாக இருக்கிறது எல்லாத்தையுமே அரைச்சிட்டு பவுடர் பண்ண வேண்டியதை வேறு ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்க போகிறேன். இதில் மிளகும் கருஞ்சீரகமும் எதுக்கு சேர்த்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வெந்தயம் ஆலோவேரா இருக்கிறதுனால சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த எண்ணெயை தேய்ச்சா கொஞ்சம் ஒத்துக்காது. அதனால தான் இதில் மிளகும் கருஞ்சீரகமும் சேர்த்துருக்கோம். இதை சேர்த்துருக்கிறதுனால நம்ம பாடியில் ஏற்படக்கூடிய குளிர்ச்சியை தடுத்து நம்ம பாடியை ஹீட்டாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதோட ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கிறதுக்கும் பொடுகு வராமல் தடுக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த எண்ணெயை தேய்ச்சிங்கன்னா ஒரு வாரத்தில் முடி வளரும், ஒரு மாதத்தில் முடி வளரும்னா நான் சொல்ல மாட்டேன். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயை தேய்ச்சா மட்டும் போதும் முடி நீளமாக வளர்ந்துரும்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை. முடி நீளமாக வளர்றதை விட அது ஹெல்த்தியாக நல்லா ஸ்ட்ராங்காக வளரும்னு அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் டெய்லியுமே காய்கறி, பழங்கள், கீரைகள்னு சொல்லிட்டு நிறைய சேர்த்துக்கோங்க. அதோட நெல்லிக்காய், கருவேப்பிலை, ஆலுவேரா சேர்த்து ஜூஸ் மாதிரியும் சே போட்டு நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். பவுடர் பண்ணதை பவுலில் எடுத்து வச்சுட்டு அதில் நெல்லிக்காய் பொடி, அவுரி பொடி, அப்புறம் ரோஸ்மேரி மூணையும் சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அரைச்சிருந்தோம்ல கருவேப்பிலை, மருதாணி, செம்பருத்தி இலை, அது எல்லாத்தையுமே கொஞ்சம் தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த அரைச்ச பவுடரையும் கொஞ்சம் அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நேரடியாக தலைக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே அரைச்சி எண்ணெயில் காய்ச்சி தேய்க்கிறதை விட இது மாதிரி அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்போ அப்பப்போ இது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவையாவது இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை நேரடியாக தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தலையை அலசும் போது முடி உதிர்வே இருக்காது. நீங்கள் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் காய்ச்சறதுக்கு நான் இரும்பு கடாய் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற எண்ணெயை அதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடு வந்ததும் இந்த அரைச்சி வச்சுருந்த விழுதை அதில் சேர்த்துக்கலாம். பவுடர் பண்ண மிக்ஸை நான் இதில் சேர்க்கல. இது கொதித்து இதில் உள்ள சாறு இறங்கி கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததுக்கு அப்புறமா அதை சேர்த்துக்கலான்னு சொல்லிவிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன்.
இதில் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாம் முருகி வர வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக கொதிக்க வைக்கணும். அடுப்பு வேகமாக வச்சிட்டிங்க அப்படின்னா எண்ணெய் சீக்கிரமே சூடாகி நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே சீக்கிரமே கரிஞ்சு போய் வாசனை வர ஆரம்பிச்சிடும். இப்போது அந்த எண்ணெயும் அந்த பேஸ்ட்டும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற விளக்கெண்ணையும் கடுகு எண்ணெயும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த அரைச்ச பவுடரையும் இது கூட நான் சேர்த்துருக்கேன். ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு நான் சேர்த்துருக்கிற பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே தான் இருந்துச்சு. ரெண்டு லிட்டர் எண்ணெய்க்கு நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே சரியாக இருக்கும். நான் எப்போதுமே ஒரு கைப்பிடி அளவு செய்கிறதுனால சரி இந்த தடவை கொஞ்சம் அதிகமாக செய்யலாமேன்னு சொல்லிட்டு தான் செஞ்சு பார்த்தேன். ஆனால் இது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால நான் பாதி மட்டும் சேர்த்துட்டு பாதியை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே காய வச்ச சங்கு பூவும் இதில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பூவாக கிடச்சிச்சின்னா நீங்கள் எல்லா பொருட்களையும் சேர்த்து அரைக்கும் போதே அதோட சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். நீங்கள் ஒரு லிட்டர் அளவுக்கு செய்கிறதா இருந்தால் செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, மருதாணி எல்லாத்தையுமே நூறு கிராம் அளவில் சேர்த்துக்கோங்க. மற்ற பொருட்கள் எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணிக்கோங்க. பாதி இலையில பவுடர் கலந்துட்டு எடுத்து வச்சுருந்தால அதை திரும்பவும் ஒரு தடவை நல்லா பட்டு போல் அரைச்சிட்டு அதில் பாதியை வடத்தட்டி வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா திரும்பவும் எண்ணெய் ரெடி பண்ணும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வடத்தட்டி காய வச்சுருக்கேன். இது மாதிரி காய வச்சு ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்போல்லாம் எண்ணெய் ரெடி பண்ணுறீங்களோ அப்போ நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் போல் நேரடியாக தலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ரெண்டு பொருள் சேர்க்கணும். இப்போது டைம் ஆகிடுச்சுங்கிறதுனால சரி நாளைக்கு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் ரெடியாகிறதுக்குள்ளே சரி சமையல் வேலையை முடிச்சிடலன்னு சொல்லிட்டு இப்போ லஞ்சுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். முளைக்கீரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி எண்ணெய் காய்ச்சிற வேலை இருந்ததுனால
எல்லா கீரையும் ஆஞ்சி எடுக்கிறதுக்கு டைம் இல்லாததுனால இப்போ கொஞ்சம் மட்டும்தான் எடுத்து செஞ்சுருக்கேன்.
இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் மாங்காய்லாம் போட்டு ராலானம் தான் வச்சுருக்கேன். முளைக்கீரையில் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்து சாறு மாதிரி வச்சுருக்கேன். ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இறால் கோப்தா பண்ணலான்னு சொல்லிட்டு இறால் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தான் இதை பண்ணணும். மாங்காய் புளிப்பாக இருந்ததுனால அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். கீரை ஆஞ்சி முடித்ததுக்கு அப்புறமும் இந்த அளவுக்கு கீரை மிச்சம் இருந்துச்சு. அதில் இருக்கிற தண்டு எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த கீரையை நான் அதில் எடுத்து வச்சுருக்கேன். இது நாளை வரைக்கும் வாடாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கீரை அதிகமாக இருந்தாலோ இல்லை ஆயிரத்துக்கு அளிப்பாக இருந்தாலும் நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
கீரையை இது மாதிரி தண்ணியில் வைக்கும்போது அது வாடாமல் மறுநாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எண்ணெய் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே முருகி அடியில் தங்கிருச்சு பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடு இருக்கும் போதே ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். எண்ணெய் ஆறுற வரைக்கும் இதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அந்த சட்டிலேயே அது இருக்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இறால் கோப்தா பண்ணுறதுக்கு இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு கால் கிலோ அளவுக்கு இறால் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு விழுது இருந்தாலும் அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன்.
இதுக்கு நூறு கிராம் அளவு தேங்காய் பூ சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு பட்டை, ரெண்டு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். இதுக்கு நான் ரெண்டு முட்டை தான் சேர்ப்பேன். இது முதல்ல அரைச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இன்னொரு முட்டை நான் சேர்த்துக்குவேன். ரெண்டையும் ஒரே நேரத்தில் சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக போன மாதிரி போயிடும். அதனால் அது பார்த்துட்டு அதுக்கப்புறமா இன்னொரு முட்டை சேர்த்துக்குவேன். அதுக்கப்புறமா உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மீன் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து இப்போ அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ திரும்பவும் அரைச்சிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ஒரு முட்டை போதும்னா நீங்கள் இதோட விட்டுடலாம். நான் இதுக்கு ரெண்டு முட்டை எப்போதுமே நான் சேர்ப்பேன். அதனால் இன்னொரு முட்டை நான் இதில் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இந்த மிக்சி ஜாரை எப்படி க்ளீன் பண்ணுவேங்கிறத இப்போ பார்க்கலாம். மிக்சியில் நான்வெஜ்லாம் அரைக்கும் போது எப்படி கழுவுனாலும் அதோடய ஸ்மெல் போகவே போகாது. அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு அதில் கொஞ்சமாக டிஷ்வாஷ் ஜெல் அப்புறம் வினிகர் சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் ஓட விட்டுட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. அதுக்கப்புறமா நார்மல் வாட்டர் ஊற்றி நீங்கள் எப்போதும் கழுவுற மாதிரி கழுவி வச்சிட வேண்டியது தான். பிளேடுக்கு அடியிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருக்கும். அதை நம்ம கையை போட்டு அதை க தேய்ச்சி கழுவ முடியாது. இப்படி செய்கிறதுனால பிளேடுக்கு அடியில் இருக்கிறதும் சுத்தமாக க்ளீன் ஆகிடும். நீங்களும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இறால் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு வர மாதிரி தான் நான் அரைச்சிருக்கேன். பாதியை ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டு மீதியாக தான் நான் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சிக்கன் கோஃப்தாவாக இருந்தாலும் சரி, இது மாதிரி இறால் கோஃப்தாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபஸ்ட்டே ஃப்ரை பண்ணி வைக்காமல் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயை நல்லா ஆற விட்டுட்டு இது மாதிரி வடிகட்டி வச்சுருக்கேன். வடிகட்டின சக்கையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். அதை வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தூக்கி போடாமல் இதை ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் தலைக்கு குளிக்கும்போது அதில் கொஞ்சமாக தயிர் சேர்த்து அரைச்சி அதை நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுக்கலாம். இது மாதிரி கிளாஸ் பாட்டிலாம் நல்லா கழுவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா தொடச்சி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த எண்ணெயை அதில் நான் ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு எண்ணெய் திக்காகவும் நல்லா கருப்பாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இதில் வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால ஏதாவது ஸ்மெல்லாக இருக்குமான்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கவே வேணாம். இதில் ரோஸ்மேரி, ரோஸ் பெட்டல்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே வாசனையாக இருக்கும். இந்த எண்ணெயை தேய்க்கிறதுனால சளி பிடிக்குங்கிற பயமே உங்களுக்கு வேணாம். அப்படியே உங்களுக்கு பயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதில் கொஞ்சமாக இதை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் இதில் கலந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. இதை நீங்கள் டெய்லியுமே நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிக்கிட்டு வரலாம். எந்த ஒரு ஸ்மெல்லும் இதில் இருக்காது. டெய்லி நார்மலாக தேய்க்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் தலைக்கு குளிக்கும் போது நைட்டு ஃபுல்லாக இதை தேய்ச்சிட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு விட்டுடுங்க. அதுக்கப்புறமா காலையில் நீங்கள் தலைக்கு குளிச்சுக்கலாம். ஆயில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஹேண்ட் வாஷ் பாட்டில் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது தேவைக்கு தக்கன எடுத்துக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஆயிலை முடிக்கு மேலோட்டமாக தேய்க்காம முடியோட வேர்க்கால்களில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு நிமிஷம் மசாஜ் பண்ணி விடுங்க. மைண்ட் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும்.
வீட்லேயே ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நான் எப்படி அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறத தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
காலையில் செம்பருத்தி இலை பறிக்கும் போது அதில் ஒரு மொட்டு ஒன்று இருந்துச்சு. அதை தண்ணியில் வச்சுருந்தேன். அதில் பூ பூத்துருக்கு பாருங்கள். காலையில் அது பூத்திருக்கும் போது நான் ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன்.
கப்புலலாம் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கீரையெல்லாம் ஆயும் போது அதில் இருக்கிற தண்டை நம்ம தண்ணியில் எடுத்து வச்சுருவேன். அது அப்படியே அழகாக துளிர் விட்டு வந்துடும். அதுக்கப்புறமா நான் அந்த மண்ணில் வச்சுருவேன். இது என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா சீமை பசாலையும் வாட்டர் ஸ்பினச்சும் தான் வச்சுருக்கேன்.
வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சு. அதனால வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடை நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால நம்மளுக்கு அவசரமாக ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா உடனே போய் வாங்குறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டோர் சின்னதாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்கும்.
வீடு பக்கம்தாங்கிறதுனால அரை மணி நேரத்துலேயே எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
வீட்டுக்கு வந்ததும் வாங்கிட்டு வந்த பொருட்கள் எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு டின்னருக்கு ரெடி பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா ஊரில் கருப்பு கவுனி அரிசின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது. மலாயிலே இதுக்கு பெராஸ் பூலுத்துன்னு சொல்லுவாங்க. இதில் தேங்காய் பால் சர்க்கரையெல்லாம் சேர்த்து பாயசம் மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இட்லி தோசையும் நான் சுட்டு பார்த்துருக்கேன். ஆனால் இதில் கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கிறதுனால பிள்ளைங்களாம் அதை அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால இட்லி தோசையை விட இது பாயாசம் மாதிரி செஞ்சால் தான் பிள்ளைங்களுக்கும் பிடிக்குது. அதனால இதில் பாயாசமாக தான் செஞ்சு கொடுத்துட்றது.
இந்த அரிசியில் செஞ்ச இட்லி மாவு ரெசிபியும் பாயாசமும் ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதோட ரெசிபி வேணும்னா நம்ம சேனலில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ டின்னருக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மதியானம் வச்ச ராலானமும் கொஞ்சம் தான் இருக்குது. சரி, அதோட கார சட்னி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு காஷ்மீரி மிளகாய் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஆறு ஏழு பல்லு பூண்டையும் சேர்த்துட்டு அது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு
தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு தேங்காயும் சேர்த்துருக்கேன். தேங்காயில் இருக்கிற சத சதப்பு நீங்கி அது நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கிக்கணும்.
அப்படி செய்கிறதுனால சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாரம் வரைக்குமே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. தேங்காய் வதங்கினதுக்கு அப்புறமா நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துருக்கேன். அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆப்பத்துக்கு தேங்காய் பாலுக்கு அடுத்து இந்த கார சட்னி செம காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ஆப்பத்துக்கு இது மாதிரி கார சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். ஆப்பம் மாவும் பார்த்தீங்கன்னா நல்லா புளிச்சு நல்லா சூப்பராக உப்பி வந்திருக்கு. எந்த அளவுக்கு மாவு லேசாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதில் கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்து சுட்டிங்கன்னா ஆப்பம் நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். ஆப்பம் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இன்னொரு ஆப்பமும் சுட்டு காட்டுறேன். நான் சொன்ன அளவுகளோட இந்த ஆப்பமாவை அரைச்சி சுட்டு பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராக ஆப்பம் நல்லா சாஃப்டாகவும் நல்லா மணமாகவும் இருக்கும். ஆப்பத்தில் நெய் தடவி சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும். இந்த ஆப்பம் பார்த்தீங்கன்னா தஜ்மிலுக்காக தான் முட்டை ஊற்றிருக்கேன். அவனுக்கு தோசை ஆப்பம் அதிலெல்லாம் முட்டை ஊற்றி சாப்பிட்டோன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவான். எங்களுக்கு முட்டை ஊற்றி சாப்பிட்றது அவ்வளோவா பிடிக்காது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் தான் எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எண்ணெய் காய்ச்சும் போது பாதியை எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை தான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். நேற்று பார்த்தீங்கன்னா தேய்க்கிறதுக்கு டைம் இல்லாததுனால அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். சரி, இன்றைக்கி தேய்ச்சிக்கலான்னு சொல்லிட்டு இப்போ எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். இது கூடவே இன்னும் ரெண்டு பொருள் சேர்த்துருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிரும் முட்டையோட வெள்ளைக்கருவும் தான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் அது கூடவே அரைச்சி மிக்ஸ் பண்ணிவிட்டு தலைக்கு தேய்ச்சிக்க வேண்டியது தான். இதை தலைக்கு அப்ளை பண்ணும் போது நல்ல முடியோட வேர்க்காலில் படுற மாதிரி எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு நீங்கள் தலையை கவர் பண்ணிட்டீங்கன்னா நார்மலாக நம்ம எப்போதும் பார்க்குற வேலைகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இதுக்குன்னு நேரம் ஒதுக்கி இதை தடவிட்டு ஒரே இடத்துல உட்காந்துருக்க வேண்டியதில்லை. முடிஞ்ச வரைக்கும் ஒரு மணி நேரம் வச்சுக்கிட்டால் ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறமா எப்போதும் போல் நீங்கள் தலைக்கு ஷாம்பு போட்டு குளிச்சுக்கலாம். வாரத்தில் ஒரு தடவை இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க, முடி உதிர்வே இருக்காது. இது பார்த்திங்கன்னா வடத்தட்டி வச்சுருந்ததும் நேற்று காய வச்சுருந்தேன். அதுவும் ஓரளவு காஞ்சிருச்சு. அதை எடுத்து ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா காய வச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் எண்ணெய் காய்ச்சும் போது அதை நான் யூஸ் பண்ணிக்குவேன். இது பார்த்திங்கன்னா இன்னொரு நாள் எடுத்த வீடியோ. மருதாணி காய வச்சுருந்தேன்ல, அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நிழல்லையே காய வச்சுருந்தேன். அது நல்லா சருகு மாதிரி நல்லா காஞ்சிருச்சு. சரி பவுட்ரு பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு மிக்சி ஜாரில் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். மருதாணி இலை எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக இதோட ஒரிஜினல் சவுண்டை நான் இதில் அப்படியே வச்சுருக்கேன். இதை பட்டு போல் அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுருவேன். மருதாணியை இது மாதிரி பவுட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது சளி பிடிக்காது. மருதாணி கருவேப்பிலை இது ரெண்டுமே இருந்துச்சுன்னா இது மாதிரி நான் பவுட்ரு பண்ணி வச்சுக்குவேன். பவுடர் பண்ணதுக்கப்புறமா இதை நல்லா ஆற விட்டுட்டு பாட்டில்லையோ அல்லது பாக்ஸ்லேயோ நீங்கள் எடுத்து வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மருதாணியை இப்படி பவுட்ரு பண்ணி வச்சுட்டோன்னா எண்ணெய் காய்ச்சும் போதும் சரி, அப்படி இல்லைன்னா நேரடியாக இதை அரைச்சி தலைக்கு தேய்க்கும் போதும் சரி, இந்த பவுட்ரு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதோட மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள்.
இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.